பாருங்கள், இது வந்து லைனிங் ஜாக்கெட்டுன்றதுனால ஜீரோ டு ஒன்று ஜீரோ டு ஒன்று வெறும் அரை இன்ச்சு மட்டும்தான் விடுறோம். இதே சாதா ஜாக்கெட்டாக இருந்தால் ஜீரோ டு ஒன்று ஒன்றரை இன்ச்சு விடுவோம். சரிங்களா? இதில் லைனிங் ஜாக்கெட்டுன்றதுனால ஜீரோ டு ஒன்று வெறும் அரை இன்ச்சு தான். இப்போ நம்ம அர்க்காத்து எங்கெங்கே பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த இடம் ஒன்றாம் நம்பர் கோட்டில் அர்க்காத் பண்ணணும். அடுத்ததாக நாலாம் நம்பர் கோடு. சரிங்களா? நாலாம் நம்பரில் மார்க் பண்ணுவீங்களா, எந்த இடத்துல ஒரு அர்க்காத். அடுத்ததாக ரெண்டாம் நம்பரில் ஒரு அர்க்காத். சரிங்களா? அடுத்து கை வளைவுக்காக நம்பர் போடுவீங்க இல்லையா, ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. அந்த ஏழும் பதினொன்றும் கூடுற இடத்துல ஃப்ரண்ட்டு வளைவுக்காக அர்க்காத். சரிங்களா? இந்த அர்க்காத்தெல்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். பாருங்கள், இது பாடிக்கான டிராயிங்கு. இது பார்த்தீங்கன்னா இது லைனிங் ஜாக்கெட்டுன்றதுனால இந்த ஜீரோ டு ஒன்று விடலை, வெறும் ஒன்றாம் நம்பர் கோடு மட்டும்தான். ஜீரோ டு ஒன்று விட்டு இருந்தோம்னா நம்ம இந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் கோட்டில் அர்க்காத் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்ததாக இப்போ எங்கெங்கே அர்க்காத் பண்ணலான்னு பார்ப்போம். இது ஏழாம் நம்பர் மார்க்கு, ஏழாம் நம்பரில் ஒரு அர்க்காத் பண்ணணும். அடுத்ததாக டாட் பிடிக்கிற இடத்துல கீழ் டாட்டு, கீழ் டாட்டுக்கு இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் அர்க்காத் பண்ணணுமே தவிர சென்டரில் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்ததாக ஃப்ரண்ட் டாட், இதில் ஒரு அர்க்காத்து. அடுத்ததாக கிராஸ் டாட்டு, அக்குள் வளைவு பகுதியில் சென்டரில் அர்க்காத் பண்ணணும். சரிங்களா? இந்த இடம்லாம் இந்த இடம்லாம் அர்க்காத் பண்ணிட்டு தான் நீங்கள் தைக்கவே போகணும். அடுத்து கள்ளி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது டபுளாக மடித்து போட்டிருக்கிறதுனால இந்த சென்டரில் ஒரு அர்க்காத்து, சைடில் இந்த இடத்துல ஒரு அர்க்காத். சரிங்களா? அர்க்காத் பண்ணுறது பாருங்கள், இப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது இது ஃப்ரண்ட்டுன்னு அடையாளத்துக்கு இது ஒரு அர்க்காத். இதை இப்போ சிங்கிளாக நீங்கள் பண்ணுறீங்க, சிங்கிளாக போடுறீங்கன்னா இப்படி இருக்கும். இதை வைக்கும்போது பாருங்கள், இந்த ஒன்றாம் நம்பர் கோட்டில் தான் இதை வைக்கணும். ஒன்றாம் நம்பர் கோட்டில் வச்சு தான் நம்ம வெட்டுவோம். இது டபுளாக இருக்கிறதுனால இதை நாலாக மடிச்சுக்கிறோம். இல்லைன்னா இது சிங்கிள் இருக்குன்னா ஒன்றாம் நம்பர் கோடு போட்டு இந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சோ அல்லது ஒரு இன்ச்சோ துணி விடணும். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.